அவரை பார்க்க ஆசையாய் வந்தேன். அவருடைய வல்லமையும் மகிமையும் நான் கண்டேன். இது தாவீதின் சாட்சியாய் அல்ல, இன்று நம்முடைய சாட்சியை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். இன்று என்னுடைய சாட்சியை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி உங்க வாய்களை திறந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி அப்பான்னு சொல்லி உங்களுக்கு எப்படி ஆராதிக்க தோணுதோ உங்க இருதயம் துதிக்கட்டும், இருதயம் துதிக்கட்டும். இன்னைக்கு அநேகர் துதிச்சு பல நாட்கள் ஆயிடுச்சுங்க. உன் வனாந்தரத்தை கண்டு துதிக்காம விட்டுட்ட, உன் அக்கினியை கண்டு நீ துதிக்காம விட்டுட்ட. நீ துதிச்சு பாரு, இதை ஈஸியா நீ கடந்துடலாம். நீ துதிச்சு பாரு, இந்த பாதை ஈஸியா உன்னால தாண்ட முடியும். நீ துதிச்சு பாரு, உன் கண்கள் வல்லமையும் மகிமையும் காணும். அப்படியே எல்லாத்தையும் மறந்துருங்க, அங்க எங்கன்னு பார்க்காதீங்க. கண்களை மூடி வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணி அபிஷேகப்பட்ட தேவ பிள்ளைகள் அந்நிய பாஷைகளோட, அந்நிய பாஷைகளோட, இதோ ஒரு தேவ வல்லமை, இதோ ஒரு தேவ வல்லமை, சுட்டெரிக்கிற வல்லமை, பலப்படுத்துகிற வல்லமை, ஆமென், அழித்து போடுகிற வல்லமை. சில பொல்லாத கிரியைகளை இந்த ராத்திரி நேரத்தில் உன் வாழ்க்கையை விட்டு அழித்து போடும். சில கட்டுகளை உன் வாழ்க்கையை விட்டு அழித்து போடும். சில பலவீனங்களை உன் வாழ்க்கையை விட்டு அழித்து போடும். யார் சொன்ன உனக்குன்னு யாரும் இல்லைன்னு? யார் சொன்ன உனக்கு உதவுறதுக்கு யாரும் இல்லை? யார் சொன்ன உனக்கு கை கொடுக்க யாரும் இல்லை? யார் சொன்ன உனக்கு துணையாய் நிற்க யாரும் இல்லை? யார் சொன்ன உனக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லை? யார் சொன்ன உனக்கு காரியத்தை நடப்பிக்க யாரும் இல்லை? ஏன் வனாந்திரத்துல தாவீது துதிக்கிறான் தெரியுமா? அவன் காண்பிக்கிறான், ஏ எனக்கு உதவுறதுக்கு இந்த வனாந்திரத்துல பூமியில இருந்து யாரும் இல்ல உண்மைதான். ஆனா நான் ஆராதிக்கிற என் அப்பா இருக்கிறான், நான் ஆராதிக்கிற என் அப்பா இருக்கிறான், நான் ஆராதிக்கிற என் அப்பா இருக்கிறார். அப்பா இருக்கும்போது நான் எதுக்கு கலங்கணும்? அப்பா இருக்கும்போது நான் எதுக்கு தவிக்கணும்? அப்பா இருக்கும்போது நான் எதுக்கு சந்தேகப்படணும்? இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதி.